ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் தனது முதல் சுற்றுப்பயணத்தை ஸோ தொடங்கியிருக்கிறாங்க. காலை பத்து முப்பது மணி முதல் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில முதல் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கும் போது தவெக கட்சியில தாங்கள் இணைய போறோம் அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. எந்த கட்சி தவெக கூட இணைய போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம அவங்க வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ தவெக கூட எந்த கட்சி கூட்டணிக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இதுக்கு முன்னாடி டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தவெக கட்சி கூட கூட்டணிக்கு வரும் அனைத்து கட்சிகளுக்கும் அதிகாரத்தில் பங்கு அளிக்கப்படும் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதை நினைவு கூறும் வகையில புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துல பங்களிச்சா கண்டிப்பாக தவெக கூட இணைந்து பணியாற்ற ஸோ நாங்கள் ரெடி அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலம் தவெக மற்றும் புதிய தமிழக கட்சி இந்த இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இணைகிறது தற்பொழுது உறுதியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த நாள் அல்லது இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் அனைத்துமே டிவிகே கட்சியோட இணைந்து பணியாற்ற அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் சொன்னது போலவே நிறைய முக்கியமான கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிவிகே கூட இணைந்து பணியாற்ற அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. தற்போது வரைக்கும் தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இணைகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஸோ இதை தவிர்த்து வேற எந்த கட்சி டிவிகே கட்சி கூட இணைந்து பணியாற்ற நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.